ஹாய் மக்களே, welcome to the Thodai reports. இன்னைக்கு நம்ம nilavuku en mel ennadi kobamன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Pavish, Mathew Thomas, Anikha Surendran, Priya Prakash Varrier, Sarathkumar, Venkatesh Menon, Rabiya, Ramya Ranganathan நடிச்சிருக்கிற இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. Wunderbar Films and RK Productions தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. முதன் முதலாக இந்த படத்தை சௌந்தர்யா ரஜினிகாந்தோட டிரெக்ஷனில் தான் dhanush lead ரோலில் நடிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா dhanush இந்த படத்தை டிரெக்ட் பண்ணியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாமல் இவர் டிரெக்ட் பண்ணுற மூணாவது படம் இதுன்னு கூட சொல்லலாம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள நம்ம போகலாம். prabhu நடிச்சிருக்கிற பவிஷ்க்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுது. அதனால ரொம்பவே டிப்ரெஸ்டாக இருக்காரு. இவரோட ஃபேமிலி prabhu இந்த ஃபேஸ்ல இருந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதனால இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு டிசைட் பண்றாங்க. கடைசியா ஒரு பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணி prabhu அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறாங்க. என்னதான் prabhuக்கு இதுல இஷ்டம் இல்லைனாலும் பேரண்ட்ஸ்க்காக போய் அந்த பொண்ணை சந்திக்கிறாரு. அப்பதான் இவரு பிரியா பிரகாஷ் வாரியரை சந்திக்கிறாரு. இவங்க prabhuவோட ஸ்கூல் மேட்டா இருக்காங்க. இவங்க கொஞ்ச நாள் பேசினதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றாங்க. ஸோ கரெக்டா இந்த மேரேஜுக்கு ஓகேன்னு சொல்ல வரும்போது prabhuவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டான நிலாவா நடிச்சிருக்கிற அனிகா சுரேந்திரனோட கல்யாண இன்விடேஷன் இவருக்கு வந்து சேருது. இப்போ அப்படியே நம்ம இவங்களோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரிக்குள்ள போலாம். செஃப்பா ஆகணும் அப்படின்ற ஒரு கோலோட இருக்காரு prabhu. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா வராங்க நிலா. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. prabhuவோட வீட்டுல இவங்க லவ்க்கு ஓகே சொன்னாலும் நிலாவோட அப்பாவான சரத்குமாருக்கு இவங்க ரிலேஷன்ஷிப் பிடிக்கல. அதனால இவங்களுக்கு ரெட் சிக்னல் காமிக்கிறாரு. prabhuவும் நிலாவும் ஏன் பிரிஞ்சாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களையா இல்லையா, அப்படி இல்லைன்னா தன்னோட வீட்டுல பார்த்த பொண்ணோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா prabhu அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இது ஒரு சிம்பிளான லவ் ஸ்டோரி தான். ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப், இதை எதிர்க்கிற பேரண்ட்ஸ்னு நமக்கு ரொம்ப பழக்கப்பட்டதா இருந்தாலும் கதையை எடுத்துட்டு போன விதம் ரொம்பவே அழகா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கே லவ் ஃபெயிலியர் சாங்ல இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா prabhu and நிலாவோட லவ் ஸ்டோரி எப்படி ஆரம்பிக்குதுன்ற ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸும் வருது. prabhu செஃப்ன்றதுனால நிலாக்கு சமைச்சு கொடுத்து தான் இம்ப்ரெஸ் பண்ணுவாரு. அதுலயும் நைட் டைம்ல கடற்கரையில நிலாக்கு கருவாடு குழம்பு வச்சு சாப்பிட வைப்பாரு.
பிரபுவோட ஃப்ரெண்டா வராரு கார்த்திகா நடிச்சிருக்க மேத்யூ தாமஸ். இவரை மலையாள படங்கள்ல நடிச்ச ஒரு ஃபேமஸான ஆக்டர்னு தான் சொல்லியாகணும். இவரோட காமெடி போர்ஷன்ஸ் எல்லாமே ரசிக்கிற மாதிரி இருந்தது. அப்படியே ரெண்டாவதா ஆஃபுக்கு போனோம்னா நிலாவோட வெட்டிங்க்கு போறாரு பிரபு. எப்படியாவது நம்ம கிட்ட அவ சேர்ந்துடுவா என்ற நம்பிக்கையிலேயே போய் அங்க அட்டன் பண்றாரு. இங்கதான் வெட்டிங் பிளானரா வராங்க ரம்யா ரங்கநாதன். இவங்களோட போர்ஷன்ஸும் சூப்பரா இருந்தது. என்னதான் கோல்டன் ஸ்பாரோ சாங் நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தாலும் தேட்டர் வெர்ஷன்ல பார்க்கும்போது வேற லெவல்ல இருந்ததுன்னு தான் சொல்லியாகணும். கிளைமேக்ஸை ரொம்ப எமோஷ்னலா முடிக்காம காமெடி ரகமா முடிஞ்சது சூப்பரா இருந்தது. லவ்வர்ஸை சேர்த்து வைக்கிற கியூபிடா dhanush கேமியோ ரோல்ல வந்துட்டு போயிருக்காரு. இந்த படத்துக்கு ஒரு சில விஷயம் ரொம்ப அருமையாவே அமைஞ்சிருந்ததுன்னு தான் சொல்லணும். பிரபுக்கும் கார்த்திக்குக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் சீன்ஸ் எல்லாமே அட்டகாசமா இருந்தது. இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி லியன் பிரிட்டோ எல்லா சீன்ஸையுமே ரொம்ப அழகா கேப்சர் பண்ணியிருக்காரு. அதோட இந்த படத்துல வர லொகேஷன்ஸ் எல்லாமே சூப்பர்பா இருந்தது. அடுத்ததா ஜிவி பிரகாஷோட பிஜிஎம் அண்ட் மியூசிக் தான். சாங்ஸ் மட்டும் இல்ல, இவரோட பிஜிஎம்மும் நிறைய சீன்ஸை ஒரு படி மேல தூக்கி விடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. என்னதான் இந்த படத்துல முக்காவாசி பேரு புதுசா இருந்தாலும் இவங்களுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிட முடியாது. பவிஷ் கஸ்தூரி ராஜாவோட குடும்பத்தில இருந்து வர மூணாவது ஜென்ரேஷன் நடிகர்னு தான் சொல்லி ஆகணும். அனிகா சுரேந்திரன், பிரியா பிரகாஷ் வாரியர் எல்லாமே ஏற்கனவே சக்சஸ்ஃபுல்லான படங்களை கொடுத்துருக்காங்க. ரம்யா, ரப்யா, வெங்கடேஷ்லாம் பார்த்தீங்கன்னா social media influencers, dancers and மாடலிங்கிற பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க. அதோட மேத்யூ தாமஸ் மலையாள சினிமாவில் வளர்ந்துட்டு வர நியூ ஜெனரேஷன் ஆக்டர். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான காஸ்டிங்கை தான் இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காரு dhanush. அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நடிப்பை ரொம்ப பக்காவா இந்த படத்துல வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு நல்ல லவ் ஸ்டோரி பார்க்கணும்னா இந்த படத்தை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.